My dear friends, நான் உங்க சிவன்யா. நான் உங்களுக்கு கதை சொல்ல போறேன். இன்னைக்கு என்ன கதை தெரியுமா? பாட்டி வடை சுட்ட கதை. வாங்க பார்க்கலாம். ஒரு ஊர்ல ஒரு பாட்டி இருந்தாங்களாம். அவங்க தினைக்கும் வடை சுட்டு வியாபாரம் பண்ணிட்டு இருப்பாங்களாம். தினைக்கும் ஒரு காகம் அந்த வடையை எப்படியாச்சும் நம்ம எடுத்துடணும் அப்படின்ட்டு தினைக்கும் அந்த காகம் அந்த மரத்துல வந்து உட்காந்து உட்காந்து பார்க்கும். அதே மாதிரி தான் இன்னைக்கும் வந்து அங்கே உட்காந்துச்சு. பாட்டி அசர்ற கேப்பில் அந்த வடையை எப்படியாச்சும் நம்ம எடுத்துடணும் அப்படின்னு வெயிட் பண்ணிக்கிட்டே இருந்துச்சு. அப்போன்னு பார்த்து தான் அந்த பாட்டி வியாபாரம் பார்த்த அந்த களைப்பில் கொஞ்ச நேரம் கண்ணை சந்து தூங்கிட்டாங்க. அந்த கேப்பில் அந்த காகம் அந்த வடையை தூக்கிட்டு ஓடியே போயிடுச்சு. காட்டுக்குள்ள காகம் வடையை தூக்கிட்டு போகிறப்போ நரி அதை பார்த்துருச்சு. நரி அந்த வடையை பார்த்ததும் அதுக்கு ரொம்ப எச்சி ஊறி, ஐயோ எனக்கும் அந்த வடை வேணுமே அப்படின்னு நினச்சி ஒரு பிளான் போட்டுச்சு. அதுக்கப்புறமா அந்த காகம் ஒரு மரத்து மேலே அந்த வடையை கவ்விக்கிட்டு உட்காந்துருந்துச்சு. அப்போதான் அந்த நரி வந்து, ஹே காகமே, நீ எங்கே போன? உன் குரலை தேடி தான் நான் வந்தேன். நீ பாடுறது எவ்வளோ அழகா இருக்கு தெரியுமா? நான் அதை கேட்க தான் வந்தேன். எனக்காக ஒரு தடவை பாடுவியா அப்படின்னு கேட்டுச்சு. அந்த காகம் உடனே, என்ன நான் பாடுறது அவ்வளோ அழகா இருக்கா அப்படின்னு சந்தோஷப்பட்டு பாட ஆரம்பிச்சது. பாட ஆரம்பிச்சதும் காகம் வச்சிருந்த அந்த வடை கீழே விழுந்துருச்சு. அப்போ அந்த சாக்கில் அந்த நரி வடையை தூக்கிட்டு ஓடியே போயிடுச்சு. பாவம் அந்த காகம் ஏமாந்து போயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான், இன்னைக்கு கதை முடிஞ்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு பார்க்கலாம். பாய்.